வேணா இருக்கலாம் முத்து மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது பிஜேபியோ டிஎம்கேவோ அவ்வளவுதான் நீங்க காலி அது ஸ்ட்ரக்சரு எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றத விட இவர்கிட்ட தான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் நான் சட்டி ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த புடிச்சு அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டாரு அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவர் தான் ஃபேஸ் இ ஓவர் டாமினேட் பசங்க பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ணணும் தப்பு நீங்கள் அப்ரூவல் கொடுக்காமல் எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காமல் எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்ல ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு இந்த பேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா நான் ஓவர் பவர் பண்ற சின்ன பையன் மாதிரி தவளோண்டு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ண என்ன ஆகும் கட்சி உருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடென்ட்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்க தான் ஃபேஸ் இவர் சென்டரில் நிற்கிறார் சார் பக்கத்தில் நான் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவர் ஒரு க்ளோஸ் நீட்டு டீம் அது ஓகே வெளியில் நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணலை நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க நீங்கள் பண்ணக்கூடாது இல்லை ஒன்று ரெண்டாவது சரி பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கு ராமதாஸ் இதைய தூக்கி வெளில போட்டவேன் சேம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல இது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட் டைலூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் இந்த பார்ட்டிலயுமே

ஓபிஎஸ் எடுப்படாது சசிகலா எடுப்படாது அன்புமணி எடுப்படாது திருமாவளவன் எடுப்படாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ரலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டாள்தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா டிரைவர் வேஸ்ட் டம்மி சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரு அப்பல இவருதான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு வந்து ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலையன்ஸ் வருவான் இன்னொன்று சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் டியூரிங் த டே இல்ல நைட்டில் அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண் ஃபார்முலா கண்டுபிடிச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவர் வந்து நான் என்ன சொல்கிறோமோ இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும் போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்டாலும் அவர் இவர் அவர் வாங்கிடுறாரு ரெண்டுத்துல ஒன்னு நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவர்கிட்டே சொல்லிட்டு போயிடுறேன் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு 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 நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் சொல்லியிருக்கேன் இவர் அப்படி இல்லை இவர் எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்டா அப்படின்னா இல்ல ஆஹ் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரஸ்ட் இன்ட்ரெஸ்ட் தான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிக்யூஷன்ல பிரச்சனை இல்ல இப்ப ஸ்ட்ரக்சர் இருக்க மாவட்ட தலைவர்கள் விஜய் சாரே என்ன சொல்றாரு சார் வேண்டாம் சார் அதெல்லாம் மாத்தாதீங்க சார் தொடாதீங்க சார் தப்பாயிடும் சார்

அடிஷ்னலாக போட்டுக்கோங்க இப்போ இருக்கிறவங்கள மாற்றாதீங்க அது நூறு மாவட்டமாக பிரிச்சாச்சுக்கா மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு ஆக்கியாச்சு ஆனால் இவரால் போட முடியுது தொட்டாலே ஆள் இல்லை தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணியிலேருந்து இது மன்றம் இல்ல ஒரு பொறுப்புக்கு நூறு பேர் சண்டை போட்டு இருக்கும் எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படின்னு மாவாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம் இப்போ தேன்கூட கை வச்ச மாதிரி ஆயிடும் நமக்கு மாநாடு அதை முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல அணிகள் அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அதை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம் இப்போ அது பிரச்சனையும் இல்ல மெயின் பொறுப்பு பேரன்பாடிக்கு தான் மொத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும் வெளியில இருக்கிறவங்க ஒருத்தனை கூட உள்ள ஓட மாட்டாங்க நாளைக்கு நீங்க நீங்க வரீங்க கேண்டிடேட்டை கண்டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டே இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னா தான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ்சு சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்போ கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸை தாங்கவே முடியாது